சின்னமனூர் ரோட்டரி சங்கம் சார்பாக மியோவாக்கி அடர்காடுகள் துவக்க விழாவை தேனி மாவட்ட ஆட்சியர் சஜீவனா துவக்கி வைத்தார். தேனி மாவட்டம் சின்னமனூர் ரோட்டரி சங்கம் சார்பாக அரசு மருத்துவமனை வளாகத்தில் மியோவாக்கி எனப்படும் அடர்காடுகள் விழாவினை முன்னிட்டு மருத்துவமனை வளாகத்தில் மரக்கன்றுகளை நட்டு தேனி மாவட்ட ஆட்சியர் சஜீவனா விழாவினை துவக்கி வைத்தார். இதில் சின்னமனூர் VSG வனச்சரகம் சார்பாக வழங்கப்பட்ட அரசு வேம்பு மகாகனி பாதாம் நாவல் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் உரிய சொட்டுநீர் பாசன ஏற்பாட்டுடன் நடப்பட்டன. சின்னமனூர் ரோட்டரி சங்கம் சார்பாக ஏற்பாடுபட்ட செய்யப்பட்ட நிகழ்ச்சிக்கு ரோட்டரி சங்கத்தின் மாவட்ட ஆளுநர் ராஜா கோவிந்தசாமி முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டார். சின்னமனூர் நகர்மன்ற தலைவர் அய்யம்மாள் ராமு, அரசு மருத்துவமனை மருத்துவ அதிகாரி சிவக்குமார் முன்னிலை வகித்தனர். மேலும் ரோட்டரி சங்கத்தின் மாவட்ட வழிகாட்டி துர்கா வஜ்ரவேல், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ராஜேந்திரன், மாவட்ட இணையமைப்பாளர் உதயகுமார், சங்க பயிற்றுநர் விரியன்சாமி, துணை ஆளுநர் ஜெயவீரன், மியோவாக்கி சேவை திட்ட தலைவர் குருசாமி, செயலாளர் முத்து கார்த்திக் சுப்பிரமணியன் உள்ளிட்டோர் வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்ச்சியில் வனத்தின் அவசியம் குறித்தும் மரங்களின் தேவை குறித்தும் இயற்கையை பேணி பாதுகாப்பது பற்றியும் பேசப்பட்டது. மேலும் ரோட்டரி சங்கத்தின் செயல்பாடுகள், நலத்திட்ட பணிகள் குறித்து விவரிக்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்களுக்கு விருதுகள் வழங்கியும் பொன்னாடைகள் போர்த்தியும் கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்ச்சிக்கு நடப்பு ஆண்டின் பொறுப்பு தலைவர் செல்வகுமார், செயலாளர் கொடியரசன், பொருளாளர் ரமேஷ் ஆகியோர் சிறப்பான ஏற்பாடுகளை செய்து நிகழ்ச்சியை வழிநடத்தினர். இந்நிகழ்ச்சியில் சின்னமனூர் வனத்துறை அதிகாரிகள், நகராட்சி அலுவலர்கள், அரசு மருத்துவமனை அலுவலர்கள், பணியாளர்கள் மற்றும் மருத்துவர்கள், ரோட்டரி சங்கத்தின் சேவை திட்ட தலைவர் பெருமாள், புலவர் பாலசுப்பிரமணியன், அவைக்காவலர் ராமநாதன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நட்டு விழாவை சிறப்பித்தனர்.
அமைப்பு உலக அளவில் சுற்றுச்சூழலுக்காக முக்கியத்துவம் தருகிறது. அதன் நீட்சியாக காடுகள் வளர்ப்பதை ஒரு அக்கறையாக பார்த்து கொண்டிருக்கிறது. சின்னமனூர் ரோட்டரி சங்கம் பல ஆண்டுகளாக சிறப்பாக இயங்கி வருகிறார்கள். கல்விக்கும் சுகாதாரத்திற்கும் முக்கியத்துவம் தந்தும் அவர்கள் தற்போது இந்த சூழலியலின் காரணமாக நல்ல காடுகள் வளர்க்கக்கூடிய, மரங்கள் வளர்க்கக்கூடிய விஷயத்தை செய்திருக்கிறார்கள், துவங்கி இருக்கிறார்கள். அதுவும் மருத்துவமனை வளாகத்தில் துவங்கி இருக்கிறார்கள். அதற்கு நாங்கள் ரோட்டரி அமைப்பினருந்து பாராட்டுகிறோம். வனத்துறையோடு உதவியோடு சேர்ந்து இதை செய்வதனாலும், இந்த ரோட்டரி அமைப்பினர் நல்ல தொண்டர்களாக இருப்பதனாலும் தினசரி வந்து இந்த மரம் வளர்ப்பதை கண்காணித்து முறையான நல்ல நிறைவான ஒரு அடற்காடாக இதை மாற்றுவதற்கான முயற்சியில் இறங்க இருக்கிறார்கள். ரோட்டரி மாவட்டத்தினுடைய தென் மாவட்டங்களின் ஆளுநர் என்ற முறையில் நான் இவர்களுக்கு என்னுடைய பாராட்டினை தெரிவிக்கிறேன். ஊடகவியலாளர் அனைவருக்கும் நன்றியும் தெரிவிக்கிறேன்.